ரொம்ப நாளாக என் மனசில் உள்ள ஒரு ஆதங்கம் இது என்னென்னா, அந்த கிராமப்புறங்களில் வில்லுப்பாட்டு வைப்பாங்க கோவில் திருவிழாக்களுக்கு. அது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த வில்லுப்பாட்டில் வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கும். சாமியை வந்து அவங்க புகழ்ந்து பேசுறதுக்காக ஒரு சில ஊரில் வேறு மாதிரி சொல்லியிருப்பாங்க, இன்னொரு ஒரு சில ஊரில் வேறு மாதிரி சொல்லுவாங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் பொய்யா இருக்கும், நிறைய விஷயங்கள் தவறுதலான விஷயங்கள்லாம் இருக்கும். அது வந்து அந்த கோவில் திருவிழாக்களில் முப்பதாயிரம் ரூபாலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் காசை சேர்த்து அவங்க காசை கொடுத்து ஒருத்தவங்களை கூப்பிட்டு வந்து வைக்கிறதுல நிறைய முரண்பாடுகள் இருக்கும். அவங்க ஒரு சில விஷயங்கள் தப்பாக சொல்லியிருப்பாங்க, ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்காது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அந்த அஷ்டகாளிகள்ங்கிற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஊரில் அட்டகாளின்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் அஷ்டகாளின்னு சொல்லுவாங்க. அந்த எட்டு காளியை வந்து வேறு வேறு மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஊரில் ஒன்று சொல்லியிருப்பாங்க, பக்கத்து ஊரில் ஒன்று சொல்லியிருப்பாங்க. அது வந்து கரெக்டான ஒரு சாமியை வந்து எந்த ஊர்லேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த ஊரில் என்ன அம்மன் இருக்காங்களோ அந்த அம்மனை ஒரு இடத்துல வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு டைமும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இதில் வந்து நிறையா மாற்றி மாற்றி சொல்கிறதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நாள் கூட நம்ம காசு நாங்கள் கொடுக்குற காசில் நீங்கள் வந்து வில்லுப்பாட்டு பாடுறீங்க, நீங்கள் எதுக்காக அந்த மாதிரி பொய் சொல்கிறீங்க, உங்கள் இதில் இது தப்பு அது தப்புன்னு சொல்லி யாரும் நெஞ்சு நிமித்திட்டு போய் கேள்வி கேட்க மாட்டோம். ஏன்னா நம்மளால் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் யூடியூப்பில் வந்து ஒரு ஆசையில் ஒரு விஷயத்த வந்து நம்ம பேசுகிறோம், எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா இங்கே தான் நம்மளோட வீரத்தை காட்டுவோம் பார்த்துக்கோங்க. இங்கே வந்துட்டு இவன் இது சரியில்லை, அவன் அது சரியில்லை, அவன் அவன் காசு சம்பாதிக்கிறதுக்காக நீ வீடியோ போடுற, இதில் அது தப்பு இதில் தப்புன்னு என்ன மட்டும் இல்லை, நிறைய யூடியூபரை வந்து திட்டுறதை நான் ரீசெண்டாக நிறைய டைம் பார்த்துட்டேன். அது என்னைய மட்டும் இல்லை, நீங்கள் யா எந்த யூடியூபர்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள், இந்த சாமி ரிலேட்டடாக வீடியோ போடுற எல்லாரையும் கழுவி கழுவி தான் ஊற்றுறாங்க. ஏன்னா அதில் என்ன தான் அவங்களுக்கு ஆனந்தமோ அப்படின்னு தெரியல. ஏன்னா காசு சம்பாதிக்காக காசு சம்பாதிக்கிறதுக்காக பொய் சொல்லி வீடியோ போடுறான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரை ரொம்ப ப்ளேம் பண்ணுறாங்க. காசு சம்பாதிக்கிறதுக்காகனா உங்கள் காசை நாங்கள் வாங்கி நாங்கள் சம்பாதிக்கலை. ஏன்னா நீங்கள் உங்கள் காசை வாங்கி நீங்கள் கொடுத்து கோயில் திருவிழாக்களில் கொடுத்தவங்களே ஒரு சில விஷயங்களை தப்பாக சொல்லியிருக்காங்க, அங்கே போய் நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் நாங்கள் வந்து யூடியூப்லேருந்து விளம்பரம் மூலமாக ஏதோ ஒன்று ரெண்டு வர்றதை ஒரு வீடியோ, அது ஆக்சுவலாக யூடியூப் ரன் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். அதில் வர்ற காசு சல்லி பைசாவுக்கு கூட பிரயோஜனமாக இருக்காது. நம்ம சேனலுக்கே எவ்வளோ செலவு இருக்குது, அதெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து அந்த சேனல் ரன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஆனால் இவங்க வந்து நிறைய பேர் இதே ஒரு பொழப்பாக வச்சுருக்கிறீங்க. இதை வந்து கொஞ்சம் திருத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயும் நீங்கள் சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க. இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க வந்து காசுக்காக போட்டாலும் சம்பாதிச்சுட்டு போட்டுமே, நம்ம கோயில் திருவிழாலாம் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி ஒருத்தவங்களை உட்கார வைக்கிறோமே, அவங்களுக்கு வந்து அவங்க பொய் சொன்னாலோ அவங்க மா தவறுதலாக ஏதாவது தெரியாத விஷய விஷயங்களை சொன்னாலோ நம்ம வந்து ஏற்றுக்கிற தானே செய்கிறோம். அதே மாதிரி இதையும் ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் யாருக்கிட்டையும் சொல்லி புரிய வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்.